இதெல்லாம் கனவா நினைவா, இல்லை இந்தியாவோட நாடாளுமன்றத்தில் தான் இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி நமக்கே சந்தேகத்தை ஏற்படுத்துகிற விதமாக கடந்த 10 வருடங்களில் நாம் பார்க்காதனாலேயோ என்னவோ ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இந்திய நாடாளுமன்றத்தில் நேற்று நடத்திய அந்த ஒரு உரை, அதை ஒரு உரைன்னே சொல்லக்கூடாது, அதை ஒரு வீர உரைன்னே சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, எதிர்க்கட்சி தலைவராக Rahul Gandhi அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு சும்மாவே ஆடுவாங்க, இதுல காலில் சலங்கை கட்டி விட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் நேற்று Rahul Gandhi அவர்கள் பேசிய அந்த பேச்சு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் Rahul Gandhi அவர்கள் நேற்று நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற அத்தனை சோசியல் மீடியாக்கள்லையும் Rahul Gandhi பேசிய உரை தான் நேற்று நம்பர் 1 ட்ரெண்டிங்லேயே இருந்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Rahul Gandhi நேற்று நாடாளுமன்றத்தில் பேசும்போது கிட்டத்தட்ட 13 முறை இடைமறிக்கப்பட்டாரு அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். அதுல இதுவரைக்கும் திரு மோடி அவர்கள் கடந்த 10 வருடங்கள்ல எப்பவும் எங்கேயும் செய்யாத ஒரு சம்பவத்தை நேற்று செஞ்சாங்க. Rahul Gandhi அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது 2 முறை பிரதமர் மோடி அவர்கள் இடைமறித்து பதிலளிச்சாரு. 5 முறை உள்துறை அமைச்சர் amithsha அவர்கள் இடைமறித்து பதில் கொடுத்தாரு. 2 முறை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் பதிலளிச்சாரு. 2 முறை சுற்றுச்சூழல் அமைச்சராக இருக்கக்கூடிய திரு பூபேந்திர யாதவ் பதிலளிச்சாரு. 1 முறை நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் பதிலளிச்சாரு. 1 முறை வேளாண் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவராஜ் சிங் சவுகான் அவர்கள் பதிலளிச்சாரு. இன்னும் சில பேர் விதிகளை வந்து மேற்கோளிட்டு காட்டினாங்க. Rahul Gandhi சைட்லையும் வந்து விதிமுறைகளை மேற்கோளிட்டு காட்டினாங்க. சும்மா இல்லைங்க, ஒரு விறுவிறுப்பான காட்சிகள் நிறைந்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்துமோ அதை போன்ற ஒரு உணர்வு நேற்றைய இந்திய நாடாளுமன்ற நிகழ்வுகள் நமக்கு ஏற்படுத்துச்சு. இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பலகை. 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த நடக்கக்கூடிய முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு Rahul Gandhi அவர்கள் பல்வேறு விவகாரங்களை நேற்று நாடாளுமன்றத்தில் பேசினார். இது நாடு முழுக்க கவனம் பெற்றுச்சு, சோசியல் மீடியாக்களில் பின்னி பெடல் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாலும் அது மிகையல்ல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் கடந்த 10 வருடங்களில் இதை போன்ற ஒரு பேச்சு பேசப்படும் பொழுது எதிர்க்கட்சி தலைவர்களாக அன்றைய ஆளுங்கட்சி தலைவர்களாக இருந்த மோடி அவர்களுடைய 2.0 இருந்த அமைச்சர்களோ சரி, மோடி அவர்களோ சரி, சபாநாயகரோ சரி, அவர்கள் நடந்து கொண்ட விதத்திற்கும் மோடி அவர்களின் 3.0 எதிர்க்கட்சி தலைவராக திரு Rahul Gandhi அவர்கள் பேச பொழுது நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த நிகழ்வுகளுக்கும் எக்கச்சக்கமான வித்தியாசங்கள் இருந்துச்சு. இது உண்மையிலே நம்மளுடைய நாடாளுமன்றத்தில் தான் நடக்குதா அப்படின்ற சந்தேகமே ஏற்படும் விதத்தில் பல நிகழ்வுகள் நடந்துச்சு. குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, Rahul Gandhi அவர்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது திரு amithsha அவர்கள் பேசிய பேச்சு, மோடி அவர்கள் இடைமறித்தது, எல்லா துறையையும் சார்ந்த பல்வேறு துறைகளை சார்ந்த அமைச்சர்கள் எழுந்திருச்சு இடைமறித்து பதில் கொடுத்ததுன்னு சொல்லி பரபரப்புக்கு கொஞ்சமும் பங்கம் இல்லாம பயங்கரமா நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. நீட் விவகாரம், சபாநாயகர் ஒரு தலை பட்சமா செயல்படக்கூடாது, சன்சாத் தொலைக்காட்சியினுடைய செயல்பாடுகள், மோடி அவர்களுடைய செயல்பாடுகள்னு Rahul Gandhi ஒன்னை விட்டு வைக்கல. சரி, என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். Rahul Gandhi அவர்கள் தனது பேச்சில் அதானி அம்பானியினுடைய 14 லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்த பாஜக அரசு விவசாயிகள் கடனை ஏன் தள்ளுபடி செய்யல அப்படின்ற கேள்வியை முன் வச்சாரு. அப்ப அவையில ஒரு சலசலப்பு. அப்ப Rahul Gandhi தனக்கே உரிதான ஒரு பார்வையை பார்த்து அவங்க கிட்ட சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயத்தை பார்த்திருப்பீங்க, you will never ever rule over the people your entire லைஃப்னு Tamilnadu மக்களை பார்த்து சொல்லுவாரு. அதே மாதிரி ஒரு டைலாக்கை குஜராத்தை பத்தி சொல்றாரு, எழுதி வச்சுக்கோங்க, குஜராத்ல நாங்க உங்களை தோற்கடிப்போம் அப்படின்ற அதே தோரணையோட. அப்புறம் நீட் தேர்வுக்கு வராரு. நீட் தேர்வை பத்தி சொல்லும் பொழுது நீட் தேர்வுல மாணவர்களே நம்பிக்கை இழந்துட்டாங்க, இது பணக்காரர்களுக்கான தேர்வு, தங்களை சமாதானம் செய்து கொள்வதற்காகவே நீட் தேர்வு வியாபார ரீதியாக நடத்தப்படுகிறது, பணக்காரர்களோட குழந்தைகளுக்காகவே நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டுள்ளது, 7 ஆண்டுகள்ல 70 முறை நீட் வினாத்தாள் கசிய விடப்பட்டுள்ளது, பணம் இருந்தா மருத்துவராகலாம் அப்படின்ற நிலைமை தான் நீட்ல இருக்குன்னு சொல்லி அதுலயும் ஒரு குண்டை போடுறாரு. மேலும் அவர் சொல்லும்போது நீட் குறித்து விவாதிக்க கோரினால் அதை பரிசீலிக்கல, நீட் முறைகேடு குறித்து குடியரசுத் தலைவரின் உரையில எதுவும் இடம்பெறல, எதிர்க்கட்சியாக இருப்பதில் நான் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்கிறேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பந்துகளை போட்டுக்கிட்டே இருக்காருங்க. ராணுவ மேட்டரையும் விட்டு வைக்கல. யூஸ் அண்ட் த்ரோ முறையில ராணுவத்திற்கு ஆள் சேர்க்கும் முறையைத்தான் பிரதமர் மோடி கொண்டு வந்துள்ள அக்னிபாத் திட்டம். இந்த திட்டத்துல ஒரு ராணுவ வீரர் உயிரிழந்திருந்தார்னா அவரை பாஜக அரசு வீர மரணமாக ஏற்காதுன்னு சொல்லி அங்கேயும் போய் செக் வைக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மேல ராமர் கோயில் அப்படின்ற மேட்ரு ஸ்டார்ட் ஆகும்போது Rahul Gandhi யினுடைய மைக் வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ஆஃப் ஆகுது. உடனே Rahul Gandhi வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குரலையே உயர்த்தி பேசுறாரு, ஏன் மைக் ஆஃப் ஆகுதுன்னு எல்லாருக்கும் கேட்குது. உடனே மறுபடியும் என்னன்னா மைக் வந்து பாத்தீங்கன்னா ஆன் ஆகுது. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு அதானிக்கும் அம்பானிக்கும் அழைப்பு கொடுத்துச்சிங்க, ஆனா அயோத்தியில இருக்கிற தொழிலாளிகள் விவசாயிகள் விழாவிற்கு அழைக்கப்படல. அயோத்தி மேம்பாட்டு திட்டத்துக்காக ஏராளமான நிலங்கள் பறிக்கப்பட்டதாகவும் அதற்கான உரிய இழப்பீட்டை வழங்கவில்லை. Narendra Modi பாஜக RSS மட்டுமே இந்து சமூகம் கிடையாது அப்படின்ற ஒரு ஹாட் டாபிக்கும் பேசப்பட்டுச்சு. சரி, எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சபாநாயகர் பார்த்துட்டு இருக்கும் போது அவரையும் விட்டு வைக்கல Rahul Gandhi. போற போக்கில் டக்குன்னு சபாநாயகர் அவரை பார்த்து, நான் வந்து உங்களுக்கு ஜெயிச்சதுக்கு அப்புறம் கை கொடுத்தேன், நீங்க வந்து நின்றுக்கிட்டு கம்பீரமா எனக்கு கொடுத்தீங்க, ஆனா மோடி அவர்களுக்கு கை கொடுக்கும் போது நீங்க ஏன் தலை சாய்ந்து நன்றி தெரிவிச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் சபாநாயகர் ஓம் பிர்லா வேற வழியில் பதில் சொல்லி ஆகணும். அவர் என்ன சொன்னார், இல்ல இல்ல, பெரியவர்கள் கிட்ட வந்து நம்ம வந்து இது போன்று நடந்துக்கணும்ன்றது நம்மளுடைய பண்பு அப்படின்னாரு. அப்ப Rahul Gandhi அவர்கள் ஓகே, உங்களுடைய கருத்தை நான் ஏத்துக்கிறேன் சார், இந்த அவையை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி அந்த மேட்டரையும் அவர் விட்டு வைக்கல. மேலும் Rahul Gandhi அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அயோத்தி விவகாரத்தை பேசும்போது யாருமே இமேஜின் பண்ணி பார்த்திருக்க மாட்டாங்க. மோடி அவர்கள் எந்திரிச்சு நின்று இடைமறித்து பேசுறதா, எவர் நெவர், இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மோடி அவர்களே எழுந்து நின்று Rahul Gandhi அவருடைய பேச்சுக்கு இடையில இடைமறித்து பேசியது. amithsha அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோவத்தின் உச்சத்துக்கே போயிட்டாருன்னே சொல்லணும். அவர் என்ன சொல்றாருன்னா, சபாநாயகர் மேலேயே கோபப்படுற அளவுக்கு இந்த அவையில் நாங்கள் எப்படி இருக்கிறது, இதெல்லாம் நீங்க எப்படி பேச அனுமதிக்கிறீங்க, நீங்க பாரபட்சமா நடந்துக்கிறீங்க. யாரு? அவங்க ஆள் தான், பாஜகவினோட ஆள் தான் சபாநாயகர். அவரை பார்த்தே சொல்ற, பாரபட்சமா நடந்துக்கிறீங்க, விதிகளை மீறி சென்ற அவரை எப்படி நீங்க பேச விடுவீங்க, தயவு செஞ்சு இதுல இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கதறி இருக்காருன்னே சொல்லலாம் நேற்று சபாநாயகரிடம். ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களோ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி என்ன பண்றது, ஒரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய இவரை பேச அனுமதிச்சாகணும், இன்னொரு பக்கம் தனக்கு இந்த பதவியை கொடுத்து அழகு பார்த்த மோடி மற்றும் amithsha அவர்களை திருப்திப்படுத்தாகணும். ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு நேற்று சபாநாயகருடைய நிலைமை வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆனா நேற்று தான் சபாநாயகர் அவர்கள் நேர்மையாக நடந்து கொண்டது போன்ற ஒரு உணர்வு கடந்த 10 வருடங்களாக நம்ம டிவியில அவை நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது நேற்று சபாநாயகர் அவர்கள் ரொம்ப நேர்மையாக நடந்துகிட்டாரு. இதை போன்ற ஒரு காரசாரமான விவாதங்களை தான் நாம வந்து நாடாளுமன்றத்தில் எதிர்பார்க்கிறோம். புகழுக்காக பேசப்படும் வார்த்தைகள் இல்லாம மக்களுடைய பிரச்சனைகளுக்காக பேசப்படக்கூடிய விஷயங்களை தான் நாம நாடாளுமன்றத்தை எதிர்பார்க்கிறோன்றது நேற்றைய நிகழ்வுகளை நமக்கு தோணுச்சு. ஒரு பக்கம் Rahul Gandhi அவர்கள் இப்படி விடாது தொடர்மழையா வந்து இடி முழக்கத்தோட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பாஜகவை நம்ம குறைச்சு மதிப்பிட முடியாதுங்க. பாஜகன்றது ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அடைந்த ஒரு கட்சி தான். அதனுடைய தலைவர்களாக இருக்கிறவங்களும் ரொம்ப சாதாரண ஆட்கள்லாம் கிடையாது, பயத்துக்கே பயங்காட்டக்கூடியவர்கள் தான். அவங்களையும் நம்ம குறைச்சு மதிப்பிட முடியாது. ஸோ பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய சகாக்களுக்கு ஒரு இன்ட்டு கொடுக்குறாரு. என்ன பண்றாங்கன்னா, Rahul Gandhi பேசும்போது அவர் இந்து மதத்தை தொடர்பு படுத்தி ஒரு விஷயத்தை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்துக்கள் எப்போதும் அமைதியை விரும்பும் மக்கள், வன்முறையில் எப்போதும் ஈடுபட மாட்டார்கள். ஆனா பாஜகவினர் அதற்கு நேர்மாறாக உள்ளனர். இந்து மதம் எப்போதும் வெறுப்பை போதிக்கவில்லை, ஆனால் பாஜகவினர் 24 மணி நேரமும் வெறுப்பையே பரப்பி வருகிறார்கள். அயோத்தி பற்றி பேச ஆரம்பித்தவுடன் மைக்கையை அணைத்திடுறாங்க அப்படின்னு சொல்லி பேச உடனே மோடி அவர்கள் தலைவர் சும்மா இருப்பாரா? டக்குன்னு தலைவர் எந்திரிச்சு இந்து மக்களுக்கு எதிராக பேசுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், வன்மையாக கண்டிக்கிறோம்னு ஒரு கவுண்டரை போட்டார். Rahul Gandhi அவர்கள் பேசியதோ இந்து மதத்திற்கு எதிராக பேசவில்லை, இந்து மதம் அன்பை போதிக்குதுன்னு தான் பேசினாரு. பாஜகவினர் தான் வந்து இந்த மாதிரி பண்றீங்கன்னு அவர் வந்து அட்டாக் பண்ணாரு. ஆனா மோடி வந்து அவரை பார்த்தீங்கன்னா டக்குன்னு இப்படி ட்விஸ்ட் பண்ணாரு. உடனே வந்து தலைவர் சொல்லிட்டாப்லையே மற்றவங்களாம் விடுவாங்களா, பிடிச்சிக்கிட்டாங்க. Rahul Gandhi இப்படி பேசிட்டாரு, Rahul Gandhi அப்படி பேசிட்டாருன்னு சொல்லி இந்து மதத்துக்கு எதிராக பேசிட்டாருன்னு Rahul Gandhi பேசாத ஒரு விஷயத்தை பேசியதாக திரித்து கூற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா Rahul Gandhi ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் பாஜகவோ பிரதமர் மோடியோ RSSஓ பிரதிநிதி அல்ல, ஓகேங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா தன்னுடைய அட்டாக்கை திருப்பி பதிலுக்கு விடாம தொடர்ந்து அடிச்சிருக்கிறாரு. கலை யதார்த்தம் இப்படி போயிட்டு இருக்கும்போது கடந்த 10 வருடங்கள்ல நாம பார்க்காத காட்சிகளெல்லாம் 2024 பொது தேர்தலுக்கு பிறகு முதல் அட்டம்ப்டிலே பார்த்துட்டோம். Rahul Gandhi பேசி முடிச்சிட்டாரு. இனி வந்து அவருடைய கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய விதத்திலையும் எதிர்த்து அட்டாக் பண்ற மோட்லையும் கண்டிப்பா பிரதமர் மோடி அவர்களுடைய உடை அமையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. எது எப்படியோ ஒரு வலுவான ஜனநாயகத்திற்கு நாடாளுமன்றம் சிறப்பாக செயல்பட வேண்டும். அது போன்ற ஒரு கட்டத்தில் இன்றைய நாடாளுமன்றம் இருக்குது அப்படின்றது சாமானியனான இந்தியனான நமக்கு ஒரு நல்ல செய்தி தான். தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த தகவல்களில் மேலும் நாங்கள் அப்டேட்டுகளை தந்துக்கிட்டே இருக்கோம். எங்களுடைய Theedhum Nandrum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும்தான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு. நன்றி.